இப்போ ஒரு விமான விபத்து நடந்த அதிர்ச்சியே நம்மளுக்கு இன்னும் போகல. அதுக்குள்ள இன்னொரு ஏர் இந்தியா விமானத்துல பரபரப்பான சம்பவம் என்னன்னு தெரியுமா? ஹாங்காங்ல இருந்து டெல்லிக்கு AI 315 Air India விமானம் கிளம்புச்சு. கிளம்பி 90 நிமிஷத்திலேயே பயணத்தை தொடர விரும்பவில்லைன்னு விமானி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகிட்ட பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை கிளப்பிருக்கு. இந்த விமானமும் போன ஜூன் 12ஆம் தேதி குஜராத்தில் விபத்துக்குள்ளான அதே போயிங் 7878 ட்ரீம்லைனர் மாடல் தானாம். அந்த விபத்துல 241 பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. விமானத்துல ஏதோ பெரிய பிரச்சனை இருந்ததால தான் விமானி இப்படி பேசியிருக்காருன்னு நெட்டிசன்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாங்காங்ல இருந்து கிளம்பி 90 நிமிஷத்திலேயே அந்த விமானம் திரும்ப ஹாங்காங்கிற்கே வந்திருக்குங்கிறத Flight ரேடர் 24 வெப்சைட்ல உள்ள டேட்டா தெளிவா காட்டுது. ஏர் இந்தியா தரப்புல தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் பாதுகாப்பா திரும்பிடுச்சு, பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடு செஞ்சுட்டு வர்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து ஏர் இந்தியா விமானங்களுக்கு வர கோளாறுகள் மக்கள் மத்தியில பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.